ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் bvkல நடந்த சயின்ஸ் எக்ஸ்போக்கு தாங்க போயிருந்தேன். உள்ளே நுழையும் போதே அவ்வளோ ஒரு க்ரியேட்டிவ் அண்ட் இன்னோவேட்டிவாக எல்லா ப்ராஜெக்ட்ஸும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு LS1ல ஆரம்பித்து கிரேடு 12 வரைக்கும் அவ்வளோ அட்டகாசமாக ஒவ்வொரு கிரேடு ஒவ்வொரு தீம் எடுத்து பண்ணியிருந்தாங்க. அவங்க பண்ணியிருந்த லெவல்லாம் பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தோற்று போயிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம சயின்டிஸ்ட் மாதிரி அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கிரேட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீம் சூஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்ஸு அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. எது கேட்டாலும் நல்லா பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கிரேடு 3க்குள்ளே போயிருந்தப்போ அவங்க ஃபுல்லாக எடுத்துக்கிட்ட தீம் மெடிசின். அந்த மெடிசனை பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீ பிபி செக்கப்லாம் பண்ணி ஆஸ் அ டாக்டராகவே அவங்க மாறிட்டாங்க. அவ்வளோ நல்லா பொறுமையாக பிபி செக்கப்லாம் எடுத்து நமக்கு ரீடிங்ஸ்லாம் காட்டி நீங்கள் இந்த மாதிரி வந்து டயட்லாம் ஃபாலோ பண்ணுங்க லெவலுக்கு எங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க. அது நல்லா இருந்துச்சுங்க. ஒரு குழந்தைகிட்ட வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. ஒவ்வொரு கிரேடும் ஒவ்வொரு தீம் சூஸ் பண்ணியிருந்தது ரொம்ப க்ரியேட்டிவ் அண்ட் இன்னோவேட்டிவாக இருந்துச்சுங்க. கிட்ஸோட நாங்கள் போயிருந்தப்போ கிட்ஸு நிறைய இதில் லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் LS1, LS2, LS3ன்னு சொல்லிட்டு அவங்க கிரேட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க நல்லா சூப்பராக லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஸ்பேஸ் எஃபெக்ட்டுக்கு எல்லாரும் இதுவும் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த பிஞ்சு குழந்தைங்க அவ்வளோ அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அதெல்லாம். இதெல்லாம் பார்க்குறப்போ சின்ன வயசில் எங்கள் ஸ்கூலில் நடந்த சயின்ஸ் எக்ஸ்போ தாங்க ஞாபகம் வந்துச்சு. அதில் நாங்கள் மனப்பாடம் பண்ணி ப்ராஜெக்ட் செஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அந்த நாஸ்டாலஜிக் ஃபீலெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போய் பார்த்துட்டு வந்தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்களும் ஸ்கூல் எக்ஸ்போக்கு போயிருந்தீங்கனாலோ இல்லை நீங்கள் ஸ்கூல் எக்ஸ்போவில் கலந்துக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக இந்த கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.